இன்று CSK versus Punjab அணிகள் மோதும் முக்கியமான போட்டியில் 5 அதிரடி மாற்றங்களை செய்துள்ள சிஎஸ்கே அணி. சற்று முன் வெளியான பரபரப்பு அப்டேட். அதாவது நடப்பாண்டு ஐபிஎல் சீசன் தொடங்கி முதல் போட்டியில் வெற்றி பெற்றதை அடுத்து அதற்கடுத்து தொடர்ச்சியாக 3 போட்டிகளில் தோல்விகளை அடைந்து சிஎஸ்கே ரசிகர்களை ஏமாற்றத்தில் ஆழ்த்தியுள்ளது சிஎஸ்கே அணி. அதுவும் சொந்த மைதானங்களிலேயே விளையாடிய போட்டிகளிலும் தொடர்ச்சியாக தோல்விகளை தழுவியுள்ளது சிஎஸ்கே. ஆக இதிலிருந்து சிஎஸ்கே அணி தங்களை மீட்டெடுக்க பல வழிகளில் இப்போது போராடி வருகிறது. குறிப்பாக பிளேயிங் 11இல் உள்ள வீரர்களை சிஎஸ்கே அணி மாற்றுவது என்பது எப்போதாவது நடக்கக்கூடியது, அதாவது மிகவும் ரேரான விஷயம். வழக்கமாக சிஎஸ்கே அணியை பொறுத்தவரையில் முதல் பாதி போட்டி வரையிலும் பிளேயிங் 11இல் எந்த ஒரு மாற்றத்தையும் நிகழ்த்தாது. பிளேயிங் 11இல் உள்ள எந்த ஒரு பிளேயரும் சுமாராக விளையாடினாலும் கூட அவர்களை முதல் பாதி ஐபிஎல் சீசன் வரையிலும் பிளேயிங் 11இலிருந்து சிஎஸ்கே நிர்வாகம் அவர்களை மாற்றாது. ஆனால் முதல் முறையாக இந்த சீசனை பொறுத்தவரையில் மூன்றாவது போட்டியிலேயே பிளேயிங் 11ஐ சிஎஸ்கே அணி மாற்றியது. ஆனாலும் கூட சிஎஸ்கே அணி தோல்வியைத்தான் தழுவியுள்ளது. அதற்கு காரணம் என்னதான் சிஎஸ்கே அணி பிளேயிங் 11ஐ மாற்றினாலும் கூட அதிரடி ஆட்டம் என்பது துளி கூட சிஎஸ்கே அணி பேட்டிங்கின் போது பார்க்க முடியவில்லை. ஏதோ டெஸ்ட் மேட்ச் விளையாடுவது போல சிஎஸ்கே பேட்ஸ்மேன்கள் விளையாடி வருகின்றனர். இதனால் பல சிஎஸ்கே ரசிகர்கள் கோபமடைந்து அவர்களது ஆதங்கத்தை சமூக வலைதளங்களில் வெளிப்படுத்தியதையும் நம்மால் பார்க்க முடிந்தது. இந்த நிலையில்தான் தற்போது வந்த புதிய அப்டேட்டின்படி இனிமேல் சிஎஸ்கே அணி தோற்றாலும் கூட பரவாயில்லை, ஆனால் வெற்றிக்காக போராடி தோற்க வேண்டும் எனவும் அதன் காரணமாக ஆரம்பம் முதலே அதிரடியாக விளையாட வேண்டும் எனவும் அணி வீரர்களுக்கு சிஎஸ்கே பயிற்சியாளர்கள் அறிவுரை வழங்கியுள்ளனர் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் முக்கியமான மாற்றங்கள் செய்ய உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஜடேஜா, அஸ்வின், முகேஷ் சௌத்ரி உள்ளிட்டோர் மாற்றப்பட்டு இவர்களுக்கு பதிலாக புதிய வீரர்களை பிளேயிங் 11இல் களமிறக்க சிஎஸ்கே அணி இன்று முடிவு செய்துள்ளது. அது மட்டுமில்லாமல் சிறப்பாக பந்து வீசி வந்த கலீல் அகமதுவுக்கும் அதனைத் தொடர்ந்து டிவான் கான்வேவுக்கும் காயம் ஏற்பட்டிருப்பதாகவும், ஆகவே இவர்களுக்கு பதிலாகவும் மாற்று வீரர்களோடு இன்றைய பிளேயிங் 11இல் களமிறங்க உள்ளது சிஎஸ்கே. இதனால் இன்றைய தினம் சரியாக சொல்லப்போனால் முற்றிலும் புதிய பிளேயிங் 11ஓடு களமிறங்க இருக்கிறது சிஎஸ்கே அணி. அதுவும் இந்த போட்டி பஞ்சாப் அணியின் ஹோம் கிரவுண்டில் நடைபெறுவதால் அந்த மைதானத்தில் சிறப்பாக செயல்படும் முக்கிய வீரர்களை வைத்தே இந்த போட்டியில் சிஎஸ்கே அணியின் பிளேயிங் 11ஐ மாற்றி அமைத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஆக மொத்தம் எது எப்படியானாலும் இன்றைய போட்டியில் சிஎஸ்கே அணியின் வெற்றி என்பது ரொம்பவே முக்கியம். ஒருவேளை இன்றைய போட்டியில் சிஎஸ்கே அணி தோற்க நேர்ந்தால் அது சிஎஸ்கே அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பை பெரிதாக பாதித்துவிடும். சரி, நீங்க சொல்லுங்க, இன்றைய போட்டியில் சிஎஸ்கே அணி வெற்றி பெற என்னென்ன மாற்றங்களை செய்ய வேண்டும் என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.